நெட்ட தங்கம் வீட்டுல இருக்கியாமா?
எம்மோய் வா வா, இப்பந்தான் என் வீட்டுக்கு வழி தெரிஞ்சுதா?
நல்லா இருக்கியாட்டி?
நான் நல்லா இருக்கேம்மா, எனக்கு என்ன குறைச்சல்? எத்தே யார் வந்திருக்கான்னு பாருங்க.
யார் வந்திருக்கா? அடடே சம்மந்தியம்மா, வாங்க வாங்க. என்ன நின்னுகிட்டே இருக்கீங்க, உட்காருங்களேன். சம்மந்தியம்மா நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் சம்மந்தியம்மா, உட்காருங்களேன், நின்னுகிட்டே இருக்கீங்க. இருக்கட்டும் சம்மந்தி, நம்ம வீடு தானே, எப்ப வேணாலும் உட்காந்துக்கிடலாம். நெட்டம்மா இதை புடிமா.
எம்மா கருப்பட்டியா வாங்கிட்டா வந்த?
நான் ஏன் கருப்பட்டி துட்டு கொடுத்து வாங்க போறேன்? ஆச்சி ஊருக்கு போயிட்டு வந்தோம்ல, ஆச்சி கொடுத்து விட்டாங்க. பேத்தி நல்லா கருப்பட்டி காப்பி குடிப்பால்ல, கொண்டு போய் குடுன்னு கொடுத்தாங்க, அதான் கொண்டு வந்தேன்.
ஆச்சி கொடுத்து விட்டாங்களா? அதானே பார்த்தேன். சரிம்மா குடு.
இந்தாட்டி தினமும் போட்டு குடி, பால் காப்பியை கொஞ்சம் நிறுத்திக்கோ, கருப்பட்டி காப்பி நல்லா நிறைய குடி, சரியா? உடம்புக்கு நல்லது.
ஆ ஆட்டுமா, நானும் குடிக்கேன். நல்லா ராமு மனுஷனுக்கு போட்டு கொடுக்கேன். பாவம் அவர் தான் இரும்புச்சத்தே இல்லாமல் சோர்ந்து போய் கிடக்காரு. அவருக்கு தான் கருப்பட்டி காப்பி நல்ல தேவை, அவருக்கு போட்டு கொடுக்கேன்.
இந்த நெட்டச்சி பார்க்க நரம்பி மாதிரி இருக்கா, ஆனா நல்ல ஸ்ட்ராங்கா இருக்காளே, எப்படின்னு இவ்வளவு நாளா யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு தானே உண்மை தெரியுது. அவங்க அம்மா காரி கருப்பட்டி காப்பியை போட்டு போட்டு கொடுத்துருக்கா, அதான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கா.
ஏம்மா நீ மட்டும் தனியாவா வந்த? டேடி நைனா எங்க? அவர் வரமாட்டாரோ? அவரையும் கூட்டு வந்திருக்கலாம்ல.
டேடி நைனா வயக்காட்டுக்கு போயிட்டாரு. காலையில தானே ஆச்சி வீட்டுல இருந்து வந்தோம். வந்த உடனே தோட்டத்துல வேலை கிடக்குன்னு அவர் ஓடிட்டாரு. நான் தான் சரி கருப்பட்டியை கொடுத்துட்டு போயிருவேன்னு வந்தேன். சாயந்தரம் வேணா அந்த மனுஷனை வர சொல்லுதேன்.
ஆட்டுமா, சாயந்தரம் அவரை வர சொல்லு. டேடி நைனாவை பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு.
டேடி நைனா என்ன ஏழு கடல் தாண்டியா இருக்காரு, பக்கத்து தெருவுல தானே இருக்காரு. நினைச்சா வந்து பார்த்துட்டு போலாம்ல, நீ வரவே மாட்டேக்க. இன்னைக்கு வேணா சாயந்தரம் வாயேன், மாப்பிள்ளை வரட்டும், அவரை கூட்டிட்டு வா, ரெண்டு பேரும் சேர்ந்து அங்க சாப்பிட்டு வந்துருங்களே ராத்திரி.
சாப்பாடா? அப்பனா சரி, ராமு வரட்டும், நான் கூட்டிட்டு வாரேன்.
சரி சம்மந்தியம்மா, நேரம் ஆயிட்டு, அப்ப நான் கிளம்பட்டா? என்ன சம்மந்தியம்மா வந்து உட்கார கூட இல்ல, அதுக்குள்ள ஓடுதேங்கிங்க. இருங்களேன், சாப்பாடு செஞ்சிருந்தேன், சாப்பிட்டு போங்களேன். சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சம்மந்தியம்மா, வீட்டில் குழம்பு அடுப்புல போட்டு அடுப்பை குறைச்சி வச்சுட்டு வந்தேன். கருப்பட்டி கொடுத்துட்டு போகணுன்னு தான் ஓடி வந்தேன். நான் போயிட்டு வரேன், நேரம் ஆயிட்டு, இன்னொரு நாளைக்கு வந்து சாப்பிடுதேன். குழம்பு அடுப்புல போட்டு எதுக்கு வாரீங்க? அடுப்பு அமர்த்தி போட்டு வந்திருக்கலாம்ல, கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டாது போவீங்கல்ல. நான் சும்மா கருப்பட்டியை கொடுத்துட்டு பிள்ளைய பார்த்துட்டு போவேன்னு வந்தேன், அதுக்கு என்னத்த நேரம் ஆக போகுது, அதான் குழம்பு அடுப்புல போட்டு வந்தேன். சரி சம்மந்தி, சாயந்தரம் பிள்ளைகள் வரும்போது நீங்களும் சேர்ந்து வாங்களேன், அண்ணனையும் கூட்டு வாங்க, அப்படியே அங்கே சாப்பிட்டு வந்துருவீங்கல்ல. அவர் எங்க இங்க இருக்காரு? அவர் கல்கத்தால கிடக்காரு. பிறவு என்ன, அவர் இல்லைன்னா நீங்க இங்க தனியா தானே கிடக்கணும். நீங்க பிள்ளைகள் கூட சேர்ந்து வந்துருங்க, நான் எல்லாருக்கும் சேர்த்து சாப்பாடு செஞ்சு வச்சிருந்தேன். அப்படியா சம்மந்தி, உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்னு பார்த்தேன். சரி ஆசைப்படுதீங்க, ராமு வரட்டும், கூட்டிட்டு வாரோன்னு. சரி சம்மந்தி, நான் போயிட்டு வரேன். நெட்டம்மா போயிட்டு வரட்டா?
ஆ சரிம்மா, போயிட்டு வா. சாயந்தரம் பொண்ணு இரு, நான் வாசல் வரைக்கும் வந்து விடுதேன். ஏம்மா இங்க வந்து பாரேன்.
ஏல என்ன அவசரமா கூப்பிடுதே, உள்ள குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கல. ஏல என்ன வீட்டுக்குள்ள புதுசா சோபாலாம் வந்திருக்கு, உங்களுக்குள்ள கடந்த கயித்து கட்டல எங்க?
ஏம்மா உன் கட்டில நான் ஒன்றும் செய்யலை, அது அந்த ரூம்ல தான் கிடக்கு. இந்த சோபா புதுசா வாங்கிட்டு வந்தேன், எப்படி இருக்குமா?
என்னது புதுசா வாங்கிட்டு வந்தியா? சோபா வாங்க துட்டியாது?
ஏம்மா சோபா வாங்கணும்னு தலைவர்கிட்ட போய் கேட்டேன், அவர் தான் துட்டு கொடுத்தாரு. மாசம் மாசம் சம்பளத்துல ஆயிரம் ரூபா பிடிச்சிக்கிட்ட சொல்லியிருக்கேன்.
இப்ப அவசரமா இந்த சோபா வாங்கிட்டு வரணும்னு என்ன அவசியம்? இல்ல என்ன அவசியம்னு கேட்கேன். தலைவர்ட்ட வேற துட்டு புடிச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்க, அவர் நல்லதா போச்சு அவ்வளத்தையும் புடிச்சுக்கிட்டாருன்னா என்ன செய்வ?
ஏம்மா அதெல்லாம் விடுமா, தலைவர்கிட்ட ஆயிரம் ரூபா தான் பிடிக்கணும்னு சொல்லிட்டேன். ஆயிரம் ரூபா பிடிச்சிட்டு மற்ற காசு அவர் கொடுத்துருவாருமா. சிம்ரன் வீட்டில இருந்து எல்லாரும் வருவாங்க, எப்படியும் உட்கார்றதுக்கு ஏதாட்டும் ஒன்று வேணும்ல. உட்கார்றதுக்கு நம்ம வீட்டில் ஒன்றுமே இல்லை, அதனால தான் சோபா வாங்கி போட்டேன்.
இல்ல இந்த சோபா என்ன விலை?
சோபா எல்லாம் செட்டாக சேர்ந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாம்மா.
ஏ பாவி பயலே, இருபத்தஞ்சாயிரம் ரூபாயா? சம்பளமே இருபதாயிரம் தான், இவன் இருபத்தஞ்சாயிரத்துக்கு சோபா வாங்கிட்டு வந்து போட்டு வச்சிருக்கானே.
ஏம்மா மாசம் மாசம் தானே கெட்ட போகிறோம், அதெல்லாம் கெட்டிக்கிடலாமா?
கூறு கெட்ட பையன், ஒரு கூறு கிடையாது. ஒரு வாரமா உன்னைய அடிக்காம இருக்கேல்ல, அதனாலதான் உனக்கு திமிரு ஏறி போச்சு. என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம நீ வாட்டுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயை கொண்டு போய் கொடுத்து சோபா வாங்கிட்டு வந்து போட்டிருக்க.
ஏம்மா வீட்டுக்கு ஒரு பொருள் தானே வாங்கி போட்டேன், அதுக்கு எதுக்கு சத்தம் போடுதே?
சோபால உட்காந்தாதான் உட்காந்த மாதிரி இருக்குமோ? ஏன் சேர்ல உட்கார மாட்டீங்களோ? இந்த சோபாவை இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்து வாங்கினதுக்கு ஐநூறு ரூபா கொடுத்திருந்தா நாலு சேர் தந்திருப்பான்ல.
என்னது ஐநூறு ரூபாய்க்கு நாலு சேர் தாரானா? எவன் தாரான்? எந்த காலத்துலமா இருக்க? ஒரு சேர் ஐநூறு ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கானுங்க, நீ நாலு சேர் ஐநூறு ரூபாய்க்கு வாங்கிருவியோ?
அவன் அப்படித்தாமலே சொல்லுவான். ஐநூறு ரூபா இல்ல, ஒரு சேர் ஆயிரம் ரூபா கூட சொல்லுவான். உடனே தூக்கி கொடுத்துட முடியுமா? அவங்ககிட்ட சண்டை போட்டு அடிச்சு பேசி கடைசியில நாலு சேர் ஐநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வரணும். அந்த திறமை கிடையாது. வந்துட்டான் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு சோபா வாங்கிட்டு வந்து போட்டிருக்கான்.
ஏம்மா அதை வாங்கிட்டு வந்து போட்டாச்சுல்ல, இன்னமும் சத்தம் போட்டு என்ன செய்ய? உட்காந்து பாரேன் எப்படி இருக்குன்னு தான் பார்த்து சொல்லு. ஏம்மா நல்லா இருக்காம்மா, உனக்காண்டி தான் நல்ல பஞ்சு மாதிரி இருக்கணும்னு கேட்டு வாங்கிட்டு வந்தேன்.
கள்ள பையன் பொய் சொல்லுதான். மாமியார் வருவான்னு நல்ல சோபாவா பார்த்து வாங்கிட்டு வந்து போட்டிருக்கான். எனக்காண்டி வாங்கினேன்னு என்கிட்ட கதை விடுதான்.
ஏம்மா இன்னைக்கு சிம்ரன் அம்மா உன்னைய பார்க்க வராங்களாம். அவங்க வரும்போது பிற வெறும் வீடாக கிடக்கக்கூடாதுல்ல, அதனால தான் ஒரு சோஃபா வாங்கிட்டு வந்துருவோமேன்னு வாங்கினேன்.
ஏல, கல்யாணம் ஆவறதுக்கு முன்னாலேயே இப்படி மாமியார் வீட்டு பக்கம் சாஞ்சிட்டே, கல்யாணம் ஆன பிறகு என்னை கொண்டு அனாதாசிரமத்துல போட்டுருவியோ?
ஏம்மா கூறுகட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்காத, அப்படியெல்லாம் ஒரு நாளும் செய்ய மாட்டேன்.
சம்மந்தி கண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் சம்மந்தி, வாங்க வாங்க உட்காருங்க. ஆரஞ்சு மாப்பிள்ள நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் தே, நீங்க நல்லா இருக்கீங்களா? மாமா நல்லா இருக்காரா?
ஆ நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் மாப்பிள்ள. சம்மந்தி நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்களா? அண்ணாச்சி வரலையா? அண்ணாச்சி கிரிக்கெட் மேட்ச் பார்க்க துபாய்க்கு போயிருக்காரு. வர்றதுக்கு எப்படின்னு ரெண்டு மூணு வாரம் ஆகும்.
இப்போ நடந்துகிட்டு இருக்கிற சாம்பியன்ஸ் டிராஃபி பார்க்கவா போயிருக்காரு?
ஆமா மாப்பிள்ள கண்ணா, அவர் ஒரு கிரிக்கெட் பைத்தியம். இந்தியா விளையாடுதுன்னா போதும், எந்த நாட்டுக்குனாலும் போயிருவாரு.
ஆஹா, மாமனாரா காக்கா பிடிச்சி வச்சா போதும் போலயே. கல்யாணத்துக்கு பிறகு அவர் எங்கெல்லாம் கிரிக்கெட் பார்க்க போறாரோ அங்கெல்லாம் வெளிநாட்டுக்கெல்லாம் நம்மளும் போயிடணும். நம்மளுக்கும் நல்ல வெளிநாட்டில் போய் கிரவுண்டில் உட்காந்து கிரிக்கெட் மேட்ச் பார்க்கணும்னு எவ்வளோ நாளாக ஆசை.
கல்யாணத்துக்கு பிறகு எதுக்கு மாப்பிள்ள? நாளை கழிச்சு ஏதோ மேட்ச் இருக்காமே ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு போறீங்களா? நாளைக்கு வேணா டிக்கெட் போட்டு துபாய்க்கு அனுப்பி விடட்டா?
ஐயையோ அதெல்லாம் வேண்டாம் தே, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். இங்கே எவ்வளோ வேலை கிடக்கு, அதை விட்டுட்டு துபாயில் போய் கிரிக்கெட் மேட்ச் பார்க்க போக முடியுமா? இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கிடுவோம்.
சம்மந்தி அம்மா வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, நின்னுகிட்டே இருக்கீங்க, உட்காருங்களேன். மாப்பிள்ள இந்தாங்க ஸ்வீட்டு, பம்பாயில இருந்து உங்களுக்காண்டி வாங்கிட்டு வந்தேன். நீங்களும் உங்க அம்மாவும் நல்லா சாப்பிடுங்க, நல்ல சுத்தமான நெய்யில செஞ்சது.
ஆ கொடுங்கத்தே, நீங்கள் உட்காருங்கத்தே, நான் கொண்டு உள்ளே வச்சுட்டு வாரேன்.
அப்புறம் சம்மந்தி, மீன் கடையில வேலை பார்க்கீங்கல்ல, வேலையெல்லாம் எப்படி போகுது? மீன் கடையில வேலையை விட்டு மூணு மாசம் ஆகுதே, உங்களுக்கு தெரியாதோ? அப்படியே சம்மந்தி, என் மகன் ஒண்ணுமே சொல்லவே இல்லை, அதனால எனக்கும் தெரியல. ஒரு நாள் மீன் வெட்டிக்கிட்டு இருந்தீங்க பார்த்தேன் பாத்தீங்களா, அதனால தான் கேட்டேன். கடைக்கு போலையோ? அந்த கடை நம்மளுக்கு சரிப்பட்டு வரல சம்மந்திம்மா. அவ துட்டு நிறைய கொடுக்கா, ஆனா வேலை அதுக்கு தக்கன சேர்த்து வச்சு வாங்குதா. வயசான காலத்துல ஒரு மனுஷன் எவ்வளவு வேலை தான் செய்ய, நம்மளுக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வரல. மீனை போட்டு வெட்டிட்டு கிடக்க முடியல, அதனால வேண்டான்னு விட்டுட்டு வந்துட்டேன். சம்மந்தி, நீங்க கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டீங்கன்னு சிம்ரன் சொன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் எங்க வீட்டுக்கார்ட்டையும் சொன்னேன், அவரும் நல்லா சந்தோஷப்பட்டாரு. அதான் சரி உங்களை பார்த்து கல்யாணம் எப்ப என்னன்னு பேசிட்டு போலாமேன்னு வந்தேன். ஆமா, என்ன செய்ய, பிள்ளைகள ஆசைப்படுது. நம்ம ஆசைப்படுறவங்களை விட்டுட்டு வேற யாரையாட்டும் பிடிச்சு கொண்டு கட்டி வச்சோம்னா அதுக்கு வாழ்க்கை நல்லா இருக்காது. பிற காலம் பூரம் சொல்லிக்கிட்டு இருக்கும், என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க, என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க நம்மகிட்ட சொல்லிக்கிட்டே இருக்குங்க. அது நம்மளுக்கு கடைசி வரைக்கும் மனசு கஷ்டமாவே இருக்கும். அதனால பிள்ளைகள ஆசைப்பட்ட வாழ்க்கையை சேர்த்து வச்சிருவோம்னு முடிவு பண்ணிட்டேன். ரொம்ப சந்தோஷம் சம்மந்திக்கண்ணா. கல்யாணத்தை எப்போ வச்சுக்கிடலாம்? கல்யாணம் முடிச்சு வைக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனா என் மவன் சம்பளம் காணாது. ஒரு சாதாரண வேலைக்கு தானே போய்கிட்டு இருக்கான், தலைவர்கிட்ட அசிஸ்டண்டா. அதனால ஒரு நல்ல வேலை தேடிக்கிட்டு இருக்கான், கிடைக்கட்டுமேனு பார்க்கேன். அப்ப தானே சம்பளம் காணும். இல்லைன்னா இவன் வாங்குற சம்பளம் பிள்ளைகளுக்கு காணாதுல்ல. அவர் சம்பளத்துக்கு எதுக்கு வேலைக்கு போகணும்? கம்பெனி எத்தனை கம்பெனி இருக்கு நம்ம கம்பெனி, அவர் தானே முதலாளி, அவர் அங்க உட்காந்து பாத்துக்கிட்டட்டுமே. அதுக்கு இல்ல, பொண்ணு எடுத்த வீட்டுல போய் மகன் இருந்தானா எல்லாரும் வேற மாதிரி பேசுவாங்க, அது எங்களுக்கு சங்கடமா இருக்கும். அதனாலதான் பாக்கேன், கொஞ்சம் நல்ல வேலை கிடைக்கட்டுமே சம்மந்தி. என்ன சம்மந்தி கண்ணா இப்படி லூசு கண்ணாவா இருக்கீங்க? நாங்க வேற நீங்க வேறயா? சம்மந்தி, இப்படி அடுத்தவங்க வீடுலாம் பார்க்க கூடாது. நீங்களும் நாங்களும் ஒண்ணு, சொந்தக்காரங்க ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னு ஆயிட்டோம். அதனால நீங்க வேற நான் வேற எல்லாம் கிடையாது. இது வந்து நம்ம கம்பெனி சரியா? அவங்க வீட்டு கம்பெனி, அவங்ககிட்ட போய் என் மகன் எப்படி வேலை செய்வான் அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்த கம்பெனிக்கெல்லாம் ஓனர் உங்க மகன் தான். உங்க மகன் என் பிள்ளையும் சேர்ந்து கம்பெனியெல்லாம் பாத்துக்கிட மாட்டாங்களா? நீங்க எதுக்கு அதுக்கு தடையா இருக்கீங்க? என்ன இருந்தாலும் ஊர்க்காரவங்க எல்லாம் பேசுவாங்க, பணக்கார வீட்டு பிள்ளைய பிடிச்சிட்டான், சொத்தெல்லாம் ஆட்டையை போட்டுட்டான் அப்படி இப்படின்னு என் மவனை பார்த்து ஏதாவது தப்பா பேசுவாங்கல்ல. எவ பேசுவா இல்ல எவ பேசுவான்னு கேட்க, பேசுறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க காலம்பூரும் பேசிக்கிட்டே போக வேண்டியதான். நம்ம அவங்க பேசுறத காது கொடுத்து கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. அதனால நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கணும். நம்ம மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். அப்படியா சம்மந்தி, இவ்வளவு நாளா நான் பேசுறதுதான் கரெக்டுன்னு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தேன். ஆனா நீங்க பேசுறதும் சரியா தான் இருக்கு. சம்மந்தி, நீங்க வந்து என்னை வேற ஆளை பிரிச்சு பார்க்காதீங்க சரியா? உங்க தங்கச்சி மாதிரி நினைச்சுக்கோங்க. இது வந்து நம்ம வீடு, நம்ம சொத்து, நம்ம பிள்ளைகள் சேர்ந்து நம்ம கம்பெனியை பாக்கு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அப்பனா உங்களுக்கு வந்து எந்த வித்தியாசமும் தெரியாது. சரி சம்மந்தியம்மா, நீங்க இவ்வளவு தூரம் சொல்லுவீங்க, அதனால கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுவோம். ஆ அப்படி வாங்க வலிக்கு. சரி, கல்யாணத்தை எப்போ வச்சுக்கிடலாம்? பிள்ளைகள்கிட்ட கேட்போம் சம்மந்தி, இப்பவுமே கல்யாணத்தை வைப்போமா, ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் தள்ளட்டுமான்னு கேட்போம். அவங்க என்ன சொல்லுதாங்கன்னு பார்த்துட்டு செய்வோம். ஆ ஆட்டம் சம்மந்தி, இது நல்ல ஐடியாவா இருக்கு. பிள்ளைகள்கிட்டே கேட்டு முடிவு பண்ணிடுவோம். கல்யாணம் அவங்க இஷ்டப்படி தானே நடக்கு, அப்ப என்னைக்கு வைக்கணும்னு அவங்களே சொல்லட்டும். ஆட்டம் சம்மந்திக்கண்ணா, நான் போயிட்டு வரட்டா? அந்த ஒத்த ரோசா வீட்டில் தானே இருப்பீங்க? இல்ல சம்மந்திக்கண்ணா, உங்களை பார்த்து பேச தான் வந்தேன். நான் இப்போ நேரா ஏர்போர்ட்டுக்கு போய் அப்படியே கிளம்பி போயிருவேன். காலையிலே மாலா வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துட்டேன். அப்படியா? சரி சம்மந்தி, அப்ப கிளம்புங்க, ஊருக்கு போக நேரம் ஆகும்ல. ஆமா சம்மந்தி, ஏரோப்ளேனுக்கு நேரம் ஆயிட்டு நான் கிளம்பணும். சரி, நீங்களும் பொண்ணு வீட்டை பார்க்கணும்ல, எப்போ பம்பாய்க்கு வர போறீங்க?
நான் என்னத்துக்கு வந்துக்கிட்டு, கல்யாணம் முடியட்டுமே, முடிஞ்ச பிறகு எல்லாரும் சேர்ந்து பொண்ணு வீட்டுக்கு வரணும்ல, அப்ப வாரோம். அப்படியா? சரி சம்மந்தி, அப்ப வாங்க. சரியா? ஊர்க்காரங்களாம் ஏற்கனவே வந்திருக்காங்க. நம்ம லட்சுமி, மாலா, அத்தை பாட்டி, நெட்டச்சி எல்லாரும் வந்திருக்காங்க. நீங்களும் அது மாதிரி ஒரு தடவை வாங்க என்ன. ஆ சரி சம்மந்தி, வராம எங்க போயிட போறேன்? பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடியட்டும், அப்ப எல்லாரும் சேர்ந்து அங்க வாரோம். ஆட்டு சம்மந்தி, பேசிக்கிட்டு இருந்தா இன்னைக்கு பூரா பேசிக்கிட்டு இருப்பேன். நேரம் ஆயிட்டு, நான் போயிட்டு வரேன் என்ன. ஆ சரி சம்மந்தி, போயிட்டு வாங்க. மாப்பிள கண்ணா, என்ன உள்ள உட்காந்து ஸ்வீட்டை பூரா காலி பண்ணிக்கிட்டு இருக்கிறோ? உங்க அம்மா கொஞ்சம் கொடுங்க.
ஒன்றும் இல்லத்தே, ஸ்வீட்டு நல்லா இருந்துச்சா ஒன்று தின்னு பார்ப்போமேன்னு பார்த்தேன், நல்லா இருந்துச்சுன்னு பாதி காலி பண்ணிட்டேன்.
அதான் ஸ்வீட்டை போய் பிரிச்ச உடனே வாசம் இங்க வரைக்கும் அடிக்க. சரி நான் போயிட்டு வரேன்னு, நேரம் ஆயிட்டு, அடுத்த வாரம் பார்ப்போம்.
எத்த அடுத்த வாரம் வருவீங்களா?
ஆமா, கல்யாணம் முடிவாயிட்டுல, அப்ப இனிமே வார வாரம் வந்து பாப்பேன்.
சரித்தே, போயிட்டு வாங்க.
விழி மூடி யோசித்தால் அங்கேயும் வந்தாய் முன்னே முன்னே, தனியாக பேசிடும் சந்தோஷம் தந்தாய் பெண்ணே பெண்ணே. அடி இது போல் மழைக்காலம் என் வாழ்வில் வருமா, மலைக்கிளியே மலைக்கிளியே வா என்னை தந்தேனே. என்னை கொஞ்சம் மாற்றி என் நெஞ்சில் உன்னை ஊற்றி நீ மெல்ல மெல்ல என்னை கொள்ளாதே. நேற்றும் இன்றும் வேறா இன்று காணும் நானும் நானா, உன் பேச்சில் என்னை வீழ்த்திச் செல்லாதே.
மருமோளே, இங்க என்ன செய்த?
ஒன்னே ஒன்னு சொல்லணும், உன் முகத்தை பார்த்து சொல்லணும், தனிமை கொஞ்சம் கிடைக்க கூடாதா? நானும் மாறி போனதேன், என் நளினம் கூடி போனதேன், அது தெரிந்தால் நீயே சொல்லக்கூடாதா? ஓ ஆஹா ஓ ஆஹா, யாரை நான் கேட்பேன் நீ சொல்வாயா?
அடியே ஒத்த ரோசா, நான் கூப்பிடுறது கேட்க இல்லையா?
எத்தை கூப்பிட்டீங்களா தே?
விளங்கும். நான் இவ்வளவு நேரமா காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு அடுப்பங்கரையில உட்காந்து பாட்டு கச்சேரி நடத்திக்கிட்டு இருக்க.
எத்தை, குக்கர்ல சாம்பாருக்கு பருப்பு வேக போட்டேன். நான் வெளியே போய் உட்காந்துட்டேன்னா எத்தனை விசில் அடிக்கின்னு என்ன மறந்துடுவேன். அதனாலதான் இங்கனே உட்காந்துட்டேன்.
சரிட்டி, அதெல்லாம் இருக்கட்டும். வெளியே ஒருத்தன் கூடையில போட்டு செருப்பு வித்துக்கிட்டு இருக்கான். ஒரு செருப்பு வாங்கினா ஒரு செருப்பு இலவசமா. வாரியா போய் பாப்போம்.
என்னது, ஒன்று வாங்கினா ஒன்று இலவசமா?
ஆமாட்டி, ஒரு ஜோடி நூறு ரூபா தானா. ஒரு ஜோடி வாங்கினா இன்னொரு ஜோடி இலவசம். வா போய் பாப்போம்.
இந்த வந்துட்டோம்ல, எனக்கு இங்க என்ன வேலை?
அடியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வாடி. பிறகு நீ பாட்டுக்கு செருப்பை பார்த்துட்டு அங்கேயே உட்காந்துருவே, பிறகு குக்கர் வெடிச்சிரும். நூறு ரூபாய்க்கு செருப்பு வாங்க போய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு குக்கர் வாங்க வேண்டியதா போயிரும்.
ஆ சரி தே, நான் ஆஃப் பண்ணிட்டு வாரேன், நீங்க போங்க.
அடியே மருமவளே ராதா, இங்க வாடி. என்ன இது, நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், சத்தத்தையே காணும். அடியே வரப்போறியா இல்லையா?
எத்தை கூப்பிட்டீங்களா தே?
என்ன டீ கூப்பிட்டீங்களான்னு கேட்க ஒரு தடவைக்கு நாலு தடவை கூப்பிட்டுட்டேன் டீ, எங்க டீ போய் தொலைஞ்ச?
பின்னால உட்காந்து துணி துவைச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்க கூப்பிட்டீங்களாக்கும், எனக்கு கேட்கவே இல்லையே.
சரி டி, எனக்கு எதையாவது திங்கணும் போல இருக்கு. ஊர்ல இருந்து பனங்கிழங்கு கொண்டு வந்தேன் பாத்தியா, அதை அவிச்சு கொண்டு வாயேன், உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கேன்.
அப்படியே இந்த கிளவிட்ட சொல்லி இன்னைக்கு குழம்புக்கு தேவையான கறி மீன் எல்லாத்தையும் வாங்கிட வேண்டியதான். ஐயய்யே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, கறி மீன் வைக்க முடியாதே. சரி, அப்ப சாம்பாருக்கு தேவையான காய்கறி எல்லாத்தையும் இந்த கிளவியை விட்டு வாங்க வச்சிட வேண்டியதான்.
என்ன டீ, பனங்கிழங்கு அவிச்சு தாரியா இல்லையா?
உங்களுக்கு இல்லாத பணங்களங்காத்தே இப்ப உடனே போய் அவிச்சு தாரேன். சரி, அன்னைக்கு போய் இந்த கருவாட்டு குழம்புக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அதே மாதிரி இன்னைக்கு சாம்பாருக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வரீங்களா?
எடு விளக்க மாத்த. அன்னைக்கு என்னமோ போனா போதுன்னு வாங்கி கொடுத்தேன், அதனால பொழுதன்னைக்கு என்கிட்டயே வந்து கேப்பியோ? உன் புருஷங்காரன் வேலைக்கு போலனா அவனை நாலு அடி அடிச்சு தூக்கி போட்டு மிதிச்சு வேலைக்கு போடான்னு விரட்டி விடு. அதை விட்டுட்டு என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்க.
என்னத்தை இப்படி பேசுறீங்க? உங்க பிள்ளை கொண்டு வந்து துட்டு கொடுக்கலன்னா நான் யார்கிட்ட கேட்பேன்? உங்ககிட்ட தானே கேட்கணும்.
நல்ல கேப்பட்டி, நல்ல கேப்ப. நானே வயசான காலத்துல வேகாத வெயிலுக்குள்ளேயும் மழைக்குள்ளேயும் கிடந்து ஊர்ல வயக்காட்டுல வேலை செஞ்சுட்டு கிடக்கேன். உனக்கு என்ன கேடு? உன் புருஷன் வேலைக்கு போலன்னா அவன்கிட்ட சொல்லு வேலைக்கு போ, இல்லைன்னா கொன்றுவேன்னு சொல்லு. அதையும் மீறி அவன் வேலைக்கு போகாம கிடந்தான்னு வச்சுக்கோயேன், என்கிட்ட சொல்லு, நான் நாலு மிதி மிதிக்கேன். சரியா? அவன் ஒரு வேலைக்கு போட்டும், நீ ஒரு வேலைக்கு போ. ரெண்டு பேரும் சேர்ந்து நல்ல வேலைக்கு போய் துட்டு சம்பாதிச்சு நல்ல சோத்த பொங்கி தின்னு வச்சு இருங்க.
சீ, யாரை பார்த்தாலும் நீ வேலைக்கு போ நீ வேலைக்கு போன்னு என்னைய தாம்மா வேலைக்கு போக சொல்லுதாங்க.
அடியே என்ன டீ, என் மூஞ்ச பார்த்துக்கிட்டே நிக்க? என் முகரக்கட்டையில என்ன இருக்கு? போய் பனங்கிழங்கு அவி போ.
போறேன் போறேன்.
முதல்லயே பனங்கிழங்கு அவிச்சிருட்டி, துணியை துவைக்க போறேன்னு போயிடாத. முதல்ல அவிச்சு கொடுத்துரு. எனக்கு வாயெல்லாம் ஒரு மாதிரி நம நமன்னு இருக்கு. ரெண்டு கிழங்கு பிச்சு வாயில போட்டாதான் நல்லா இருக்கும்.
இந்த கிளவிய வச்சு இன்னைக்கு கதையை ஓட்டிடலான்னு பார்த்தா சரிப்பட்டு வராது போலயே. இந்த கிழவி இன்னைக்கு சாப்பாட்டுக்கு துட்டு தரலன்னு என்ன செய்ய? போற போக்க பார்த்தா நம்ம பாட்டு போட்டியில ஜெயிச்ச துட்டு ஒரு நாலாயிரம் ரூபாய் கையில இருக்கு. அந்த துட்டை எடுத்து செலவழிக்க விட்டுருவாங்க போலயே. வேண்டாம் வேண்டாம், அந்த துட்டெல்லாம் எடுக்க மாட்டேன். அந்த துட்டு நான் ஜெயிச்ச துட்டு. அந்த துட்டை பத்திரமா வச்சு ஆடி தள்ளுபடி வரும்போது அவ்வளவு துட்டுக்கும் சேலையா வாங்கி கொண்டு வந்து குமிச்சிருவேன். அப்பதான் நான் நல்ல தினம் ஒரு சேலையை கட்டிக்கிட்டு அலைய முடியும். அந்த துட்டு எடுத்து எதுக்கு இவங்களுக்கு கொடுக்கணும்? இன்னைக்கு அதுக்கு பதிலா என்ன செய்யலாம்? ஒரு கிண்ணத்தை தூக்கிட்டு போய் எவ வீட்லயாவது கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு வந்துடணும். வந்து கொடுத்து இந்த கிழவி கதையை ஓட்டுவோம்.
ஏம்மா, டிவியில என்ன என்னத்தையோ வச்சிருக்க? இந்த நேரத்துக்கு சன் டிவியில நாடகம் போடுவான், அதை வை.
நாடகம் எல்லாம் பார்க்க கூடாது டி. நான் வந்து ஸ்குவிட் கேம் பார்க்க போறேன்.
என்னது ஸ்குவிட்டு கேமு அது இதுங்க? கேம் விளையாட போறியோ? எத்தனை பேர் கேம் விளையாடி துட்டெல்லாம் விட்டுருக்காங்க. ஆ, அதெல்லாம் உனக்கு தெரியாதோ? பார்த்து நடந்துக்கோ. துட்டுக்கிட்ட கொண்டு கெட்டி விளையாண்டுட்டு கிடக்காத. சும்மா கூப்பிட்டானா விளையாடு.
அடியே, ஸ்குவிட் கேம்னா கேம் இல்ல டி, அது ஒரு சீரியல் டி. உங்க வீட்டுக்காரர் தான் நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம் வீடியோ அது இதுன்னு எல்லாம் போட்டு வச்சிருக்காரு. பிறகு என்னத்துக்கு நீ சன் டிவி கட்டி அழுதுகிட்டு கிடக்க? ஆ, இதெல்லாம் பார்க்க மாட்டியோ? இது வந்து கொரியா சீரியல் டி. நல்லா பாரு. ஒரே டிவில சீரியலை பார்த்துட்டு அழுது அழுது வடிவாளுக. இவளும் கூட சேர்ந்து வடிஞ்சுக்கிட்டு இருப்பா. நல்ல சீரியல்லாம் பாரு டி, கொரியா சீரியல் பாரு, அப்பதான் உடம்புக்கு நல்லது.
என்னது, சீரியல் பார்த்தா உடம்புக்கு நல்லதா?
ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு கிடக்காதீங்க டி. ரெண்டு பேரும் சேர்ந்து ரிமோட்டை ஏன்ட்ட தாங்க. நான் டிவில கிரிக்கெட் பார்க்க போறேன். நல்ல மேட்ச் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை விட்டுட்டு சீரியல் சீரியல்னு அழுகுதாளுங்க.
எப்பா அம்மாவை பாருங்கப்பா, சீரியல் பார்க்க ரிமோட்டை தர மாட்டேக்காங்க.
உங்க அம்மா எனக்கே ரிமோட் தர மாட்டா, உனக்கு எப்படி தருவா? முடிஞ்சா வேணா கேட்டு வாங்கிக்கோ.
எம்மா ரிமோட் தர போறியா இல்லையா?
சீரியல் தானே டி பார்க்கணும். ஆ, நான் வைக்கிற சீரியலை பாரு. ஸ்குவிட் கேம் நல்லா இருக்கும் டி. அப்படியே ஒரு போட்டி வைப்பாங்க. போட்டியில யாரெல்லாம் தோக்காங்களோ அவங்க எல்லாரையும் சுட்டு தள்ளிடுவாங்க. போட்டியில ஜெயிச்சா நிறைய துட்டு கொடுப்பாங்க டி. நல்லா இருக்கும், உட்காந்து பாரு.
ஏம்மா துட்டு என்ன எனக்கா கொடுக்க போறான்? நான் தமிழ் சீரியல் தான் பார்க்கணும், அது வை.
ஏட்டி உனக்கு ஸ்குவிட் கேம் பிடிக்கலன்னு வச்சுக்கோயேன், மணி ஹெய்ஸ்ட்னு ஒன்று இருக்கு டி, அதை பாரு. நல்ல பேங்க போய் கொள்ளையடிப்பாங்க, அது நல்லா சூப்பரா இருக்கும், அதை பாரு. இல்லைன்னா வெனஸ்டேன்னு ஒரு பிள்ளை இருக்கு, அந்த பிள்ளை அப்படியே எல்லாரையும் கொண்டு போட்டுரும், அதுவும் நல்லா இருக்கும், பாக்குறதுக்கு நல்லா இருக்கும் டி. அதெல்லாம் பாரு. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் Sun T V, K T V, colour T V, black and white டிவின்னுக்கிட்டு.
ஏம்மா சன் டிவி வைக்க போறியா இல்லையா?
அடச்சி யாரு டைவா? ஆ, எப்ப பார்த்தாலும் ஒரே நாடகத்தை கட்டி அழுதுகிட்டு இருக்கா. ஒரே அழுவாச்சி நாடகம் தான் பாப்பியோ, சந்தோஷமா எதுவும் பார்க்க மாட்டியோ? அவன் அவன் உலகத்துல முன்னேறி எங்கேயோ போய்கிட்டு இருக்கான், இவ என்ன சீரியலை பார்த்துட்டு அழுதுகிட்டு இருக்கா.
பொண்டாட்டி மேடம், ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கிரிக்கெட் வைங்களேன், ஸ்கோர் மட்டும் பாத்துக்கிடுதேன்.
ஸ்கோர் கீரு நீரு, உனக்கு ராத்திரி சோறு கிடையாது. ஒழுங்கா நான் சீரியல் பார்க்கும்போது தொல்லை பண்ணாம இரும். கொரியா சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அப்புறம் குரங்கு மாதிரி கடிச்சு வச்சிருவேன்.
வேண்டாம் மேடம், நீங்க சீரியலே பாருங்க. நான் ரிமோட் கேட்கல. போன தடவை இப்படித்தான் ரிமோட் கேட்டேன், நல்ல நாலு இடத்துல கடிச்சு வச்சுட்டீங்க. டாக்டர் தொப்பளை சுத்தி இருபத்தஞ்சு ஊசி போட்டாரு.
ஏம்மா சீரியல் வையுமா, நேரம் முடிய போதுமா. ஏற்கனவே ஒரு சீனு முடிஞ்சிருக்கும், அவனுங்களே மூணு சீன் தான் போடுவானுங்க. நீ ஒரு சீனுக்கு ரிமோட்டை வச்சுட்டு கொடுக்க மாட்டேக்க, இன்னும் ரெண்டு சீனு பார்த்தா எனக்கு ஒன்றும் புரியாதே.
ஏன் புரியாது? பத்து நாள் கழிச்சு பார்த்தாலும் அந்த ஒரு சீன் தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கும்.
சரி நீ பார்த்து தொலை. இதே நாடகத்துக்களை நாளைக்கு காலையில் மறு ஒளிபரப்பு போடுவாங்க. அப்பவும் நீ வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நான் கொலகாரி ஆயிருவேன். காலையில் ஒழுங்கு மரியாதை ரிமோட்டை ஏன்ட்ட கொடுத்துடணும்.
எட்டி காலையில வேற ஒரு கொரியா சீரியல் பார்க்கணும்னு வச்சிருக்கனே.
எம்மா அதை ராத்திரி நீ பார்க்கல, காலையில் நான் பார்க்கணே.
அடச்சி, சரியான சீரியலுக்கு செத்த குடும்பமால இருக்கு.
இவளுக்கு சரிப்பட்டு வர மாட்டாளுங்க, நம்மள கிரிக்கெட் பார்க்க விடவே மாட்டாளுங்க. இவளுங்களே ரெண்டு பேர் சண்டை போட்டு மண்டையை உடச்சிட்டு கிடக்காளுங்க. நம்மளுக்கு எப்படி ரிமோட் தருவாளுங்க? பேசாம நம்ம மருமக வெட்டியா தானே உட்காந்துட்டு இருப்பாரு, அவர்கிட்ட போய் சொல்லி மேல ரூம்ல ஒரு டிவி வாங்கி வச்சு அந்த டிவில நல்ல கேபிள் டிவி கனெக்ஷன் போட்டு நம்ம உட்காந்து கிரிக்கெட் பார்க்க வேண்டியதான்.
விளங்கும். இப்போ இந்த மனுஷன் என்னையில தேடி வர போறாரு.
எப்போய் இந்த ஐடியா எனக்கு தோணாம போயிட்டே. பேசாம எங்கள் வீட்டுக்கார போய் நான் முதல்ல பார்த்து மேலே இருக்கிற ரூமில் ஒரு டிவி வாங்கி வச்சு நான் வந்து டிவியில் சன் டிவி போட சொல்லி நாடகம் பார்க்க போகிறேன்.
அது எப்படி? நான் தான் முதல்ல இந்த ஐடியாவை கொடுத்தேன். நான் தான் மேல ரூம்ல போய் டிவி பார்ப்பேன்.
அதெல்லாம் முடியாது, எங்கள் வீட்டுக்கார்ட்ட போய் நான் தான் கேட்பேன்.
அது எப்படி மாமனார் பேச மீறுவாரோ?
மாமனார் முக்கியமா பொண்டாட்டி முக்கியமா? ஏன் பேச்சதான் கேட்பாரு.
அந்த பையனுக்கு என் பிள்ளையை கட்டி கொடுத்துருக்கேன், அதனால என் பேச்சு தான் கேட்கணும். நான் தான் இப்ப டிவி பார்க்கணும்.
தினம் அந்த மனுஷனுக்கு நான் தான் சோறு போட்டுக்கிட்டு இருக்கேன், அதனால ஏன் பேச்சதான் கேட்கணும்.
ஏ கடவுளே, இவ ஒருத்தி என்னைய கொல்றது காணாதா? இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்துல கொல்ல பாக்காக.
மவளே, சொன்ன கேளு. பெத்த பிள்ளையாச்சேன்னு பாக்க, இல்லைன்னு வச்சுக்கோயேன், இப்ப அடிக்கிற அடியில நீ தூர போய் விழுந்துருவ. ஒழுங்கா விட்டுரு, நான் டிவி பாத்துக்கிட்டு. நீங்க உட்காந்து உங்க அம்மா கூட சண்டை போட்டு சீரியல் பாரு. நான் இப்ப கிரிக்கெட் பார்க்கணும்.
அதை எதை நானும் சொல்லுதேன். நான் இப்போ சன் டிவியில் நாடகம் பார்க்கணும். நீங்கள் இங்கே உட்காந்து அம்மா கூட சண்டை போட்டு கிரிக்கெட் பார்த்துக்கோங்க. நான் போய் அங்கே போய் ரூமில் போய் டிவி வாங்கி வச்சு சன் டிவி பார்க்க போகிறேன்.
அடச்சி, நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு ஸ்குவிட் கேம் பார்க்க விடுதாங்களா? ரெண்டு காதுக்குள்ள வந்து கீயா கியான்னு கத்திக்கிட்டு கிடக்கு. தூர போங்க ரெண்டு பேரும், ஒழுங்கா டிவி பார்க்க விடுங்க.